நீங்களே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஆஃபீஸில் இருக்கான் ஒருத்தன் வந்து ரொம்ப வணக்கம்னு உங்களுக்கு ரொம்ப வேலை பார்க்குறான்னா முதல் நாள் தம்பி இந்த கிளாஸ் எடுன்னுவாங்க, அப்புறம் டீ வாங்கிட்டு வரியான்னுவீங்க, அதுக்கப்புறம் என் வீட்டில் கொஞ்சம் ஜன்னல்லாம் துடைக்கணும். அவன் எவ்வளோ இறங்கி போகிறானோ அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க, அவனுக்குள்ளே காசை கொடுத்துருவீங்களா அப்படி தான்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதே மாதிரி ஒருத்தன் கெத்தான் வந்து என்ன பிரதர்ன்னு பேசுனா அவனுக்கு தகுந்த மரியாதை நீங்கள்.
ம்.
அப்படி தானே உலகமே, சைக்காலஜி அதுதான்.
ஓகே.
அது மாதிரி அமெரிக்கா வந்து எவனுமே ஈத்திர பயலாக இருக்கானோ ஈத்து போனவனாக இருக்கானோ அவனெல்லாம் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்குவான், காசு கொடுத்து.
ம். ம். இப்ப இந்தியாவோட அமெரிக்காவுக்கான உறவு பயங்கர நெருக்கம். அது பிரதமர் மோடி வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அந்த உறவு நெருக்கமாயிடுச்சுன்னு பாஜகவினர் பேசும்போது அவங்க பாகிஸ்தானையும் ஒரு ஒரு கண்ணுல வச்சுக்கிறாங்க, இந்தியாவையும் ஒரு கண்ணுல வச்சுக்கிறாங்க.
அது டிவியில் இல்லையா? நீங்கள் இல்லை டி டிவியில் பார்த்து பேசுகிறீங்க நீங்கள்.
ம்.
அப்படி நெருக்கமாக இருக்குன்னு யார் சொன்னா உங்களுக்கு? டிவியில் பார்த்துருப்பீங்க, ஏதாவது டிபேட்டில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கத்திட்டு இருந்திருப்பீங்க.
ம்.
அதெல்லாம் நெருக்கமும் கிடையாது, பிரிவும் கிடையாது. அவனுக்கு தேவையான நேரத்தில் அவன் ஒரு
அவங்க ஜோ பைடன் இருக்கும்போது பிரதமர் தேடி வந்து கை கொடுத்தாருன்னுலாம் பாஜகவினர் அந்த வீடியோக்கெல்லாம் ட்ரெண்ட் பண்ணாங்களே.
பாவங்க அவங்க அவங்க உலகம் தனிங்க. அந்த உலகத்துக்குள்ளே நீங்கள் போகிறாங்க, அது பேய் உலகம் மாதிரி.
ம்.
அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் பல பேய் கதைகளை சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்க உலகம் தனி, சங்கியல் உலகம்ன்றது ஒரு தனி உலகம்.
ஓகே.
அவங்களோட உணவு, அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்களோட சோசியல் மீடியா கனவு, அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட உடை எல்லாமே வேறு.